Nepal அரசாங்கம் எடுத்த முக்கிய முடிவால பல பிரச்சனைகள் உண்டாயிருக்கு. குறிப்பா அது வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா எடுத்திருக்காங்க. அதை பத்தி இன்னைக்கு நம்ம ஃபுல் டீடைல்ஸ் பார்க்க போறோம். இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னாக்கா, முதல்ல நேபாளினுடைய சில முக்கியமான பாயிண்ட், அந்த கண்ட்ரியை பத்தி, அந்த நாட்டை பத்தி சில முக்கியமான பாயிண்ட் பார்க்கலாம், பேக்ரவுண்டு. அதை தவிர வந்து நம்ம அடுத்ததை எதை பார்க்கலாம் அப்படின்னா, நேபாளுடைய அரசியல் அமைப்பு, அதாவது பொலிட்டிக்கல் சினாரியோன்னு சொல்றோம்ல, அந்த அமைப்பு இன்னைக்கு எப்படி இருக்கு, முன்னாடி எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது. அதை தவிர வந்து nepal வந்து india உறவு இப்ப அது எந்த நிலைமையில இருக்கு, முன்னாடி எப்படி இருந்தது, அதையும் பார்க்கலாம். இதன் மூலமா nepal வந்து இந்தியாவினுடைய உறவை வந்து எந்த லெவலுக்கு போயிருக்கு, அதனால அவங்க எந்த மாதிரி முரண்பாடான ஒரு கெடுதலான ஒரு முடிவுகளை சிலது எடுத்திருக்காங்க, இது எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுல எந்தெந்த நாடு இன்வால்வ்டு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இதுல முதல்ல வந்து நேபாளினுடைய பேக்ரவுண்டை பத்தி பார்க்கணும். பின்புலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுக்கு வடக்குல இருக்கு, இமயமலை சாரல்ல இருக்கு. அது இமயமலை தான். அந்த நாட்டே வந்து இமாலயன் கிங்டம் தான் சொல்லுவாங்க, குர்கா லேண்டுன்னு கூட சொல்லுவாங்க அதை. ஏன்னா குர்கா இருக்கு பிரிவு வந்து நம்ம இந்திய ராணுவத்திலேயே வந்து குர்கா ரெஜிமெண்ட்னே ஒரு ரெஜிமெண்ட் இருக்கு. அந்த அளவுக்கு அந்த குர்கா ஏன்னா அவங்க ரொம்ப வீரமானவங்க, ரொம்ப தைரியசாலி, எதுக்கும் பயப்படாதவங்க. அந்த மாதிரி அவங்களுக்குன்னு சில தனிப்பட்ட ஆயுதங்கள்லாம் கூட இருக்குன்னுவாங்க. So Gorkha land, Himalayan kingdom, Nepal இப்படியெல்லாம் சொல்லப்பட்டு வருது. இது மூணு பக்கத்துல வந்து, அதாவது ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கும், அதுல கீழே இருக்கிற பானா மாதிரி இருக்கிறது மூணு பக்கமும் இந்தியாவுடைய எல்லை பகுதி பார்டர். மேல இருக்கிற ஒரு ஒரே ஒரு பகுதி மட்டும் CHINA வை சேர்ந்த பார்டரா வச்சிருக்காங்க. அதோட கொஞ்சம் வந்து அந்த china திபெத்தை ஆக்கிரமிச்சு எடுத்திருக்காங்களா, அட்டானமஸ் ரீஜன் சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் அருணாச்சல பிரதேசம் வந்து சவுத் திபெத்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க எங்களோடதுன்னு. அந்த திபெத் பகுதியும் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். இங்க பார்டர் ஏரியான்னு பாத்தீங்கன்னா சிக்கிம் பார்டரா இருக்கு, அசாம் பார்டரா இருக்கு, வெஸ்ட் பெங்கால் இருக்கு, அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசம் இருக்கு, உத்தராகண்ட் இருக்கு. இதெல்லாம் பார்டர் ஸ்டேட்ஸ் ஆஃப் india அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு ஜஸ்ட் ஒரு நீளப்படி பாத்தீங்கன்னா வந்து ஒரு நீளம் வந்து எண்ணூறு கிலோமீட்டர், அகலம் வந்து ஒரு இருநூத்தம்பது கிலோமீட்டர். சின்ன நாடு தான், பாப்புலேஷன் ஒன்றும் பெருசா கிடையாது. அவங்க ஃபாலோ பண்றது வந்து நேபாளி ருபீஸ், நம்ம இந்தியன் ருபீஸ் மாதிரி நேபாளி ருபீஸ் தான், ரூபாயா அப்படின்வாங்க. அவங்களுடைய கலாச்சாரம் மத ரீதியா இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க ஹிந்து மதம் மேக்சிமம் எண்பத்தொரு பர்சன்ட், அதுக்கப்புறம் புத்திஸ்ட் ஒரு பத்து பர்சன்ட், முஸ்லிம்ஸ் கிறிஸ்டியன்ஸ் பாக்கி. இது மாதிரி லாங்குவேஜ் வந்து என்னன்னா நேபாளிஸ் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த நேபாளி லாங்குவேஜ் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஹிந்தி சமஸ்கிருதம் கலந்த ஒரு மொழி தான் அது. அந்த மாதிரி லாங்குவேஜ் தான் அது. ரோடே ஒரு பதினஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு தான் ரோடே இருக்கு. ஏன்னா அந்த டெரைன், அதாவது அந்த மலைப்பாங்கான இடம், பள்ளத்தாக்குகள், அந்த மாதிரி ஒரு அன்இவனா இருக்கிற மேடும் மேடும் பள்ளமுமா இருக்கிறதுனால பெருசா பெரிய அளவுல ஒன்றும் ரோடுகள்லாம் போட முடியல. அந்த அளவுக்கு அவங்க கிட்ட டெக்னாலஜி கிடையாது, பணமும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். பெட்ரோல் டீசல் எல்லாமே நூறு சதவிகிதம் வந்து இம்போர்ட் தான். ஏதாவது Major import petrol and diesel வந்து இந்தியால இருந்து தான் போகுது. கொஞ்சம் வந்து china கிட்ட இருந்து வாங்குறாங்க. china பார்டரா இருக்கிறனால அங்கேருந்து வாங்கிக்கிறாங்க கொஞ்சம். ஆக மொத்தம் பொருளாதாரம் ஒன்றும் பெரிய லெவல்ல கிடையாது. ஆனா நேபாளுக்கு வந்து குறிப்பா சில பெரிய பெருமைகள்லாம் இருக்கு. அதுல முக்கியமான பெருமை ஒன்று ரெண்டு நம்ம பார்த்தோம்னா, எவரெஸ்ட் சிகரம் nepal ல தான் இருக்கு, china பார்டர்ல இருக்குது. உலகத்திலேயே மிக உயரமான சிகரம் எவரெஸ்ட் சிகரம். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னாக்கா, அது ஹிந்து மதம் சார்ந்து இருக்கிறதுனால பசுபதிநாத் கோவில்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து நேபாளே வந்து காப்பாத்துறதே சிவன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு. பாரத பிரதமர் மோடி கூட அந்த பசுபதிநாத் டெம்ப் கோவிலுக்கு போயிருக்காரு. போயிட்டு வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, கிட்டத்தட்ட ஒரு டன் சந்தனம் அந்த கோவிலுக்காக நன்கொடையா கொடுத்துட்டு வந்திருக்காரு. இந்திய அரசின் சார்பில் தான் கொடுத்தது. உடனே அவர் என்ன பர்சனலா பாக்கெட் வந்து கொடுத்தாருன்னு கேட்காதீங்க. இந்திய அரசு சார்பில் நல்லுறவுக்காக போயிருக்கு. இந்தியாவோட மிகப்பெரிய நல்லுறவு, அது பொலிட்டிக்கல் சினாரியோல பார்க்கலாம் நம்ம. அதை தவிர வந்து அங்க முக்திநாத்னு ஒரு இடம் இருக்கு. அதுவும் ஒரு வைணவத்தலம். அது வந்து முக்தி அடையறதுக்காகவே ஒரு நூத்தி எட்டு வைணவ தலத்துல அது ஒண்ணு முக்கியமானது முக்திநாத். அதை தவிர வந்து கண்டகி ரிவர்னு ஒண்ணு இருக்கு, ஆறு. அந்த கண்டகி ரிவர் எதுக்கு ஃபேமஸ்னா, உங்களுக்கு சால கிராமம்னு சொல்லுவாங்க. கோவிலெல்லாம் அதை வச்சு பூஜை பண்ணுவாங்க. மிகப்பெரிய சால கிராமம் வந்து அயோத்தியால ராமர் கோவிலுக்கு வந்து அவங்க நன்கொடையா கொடுத்துருக்காங்க, nepal அரசு கொடுத்துருக்கு. இதை தவிர முக்கியமானதுன்னா, மகான் புத்தர் அவதரித்த லும்பினிங்கிற இடம் வந்து nepal india பார்டர்ல தான் இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க இந்தியால தான் பிறந்தாருன்னு, அப்புறம் வந்து சில பேர் சொல்லுவாங்க இல்ல லும்பினி. அப்புறம் அவர் வளர்ந்தது இதெல்லாம் கபில வஸ்துங்கிற இடத்துல. புத்த மதம் மிகப்பெரிய அளவுல உலக அளவுல வந்து போயிருக்கு. பல நாடுகள் புத்த மதத்தை பின்பற்றுறாங்க. இதை தவிர வந்து சீதாதேவி, ராமருடைய மனைவி, பகவான் ராமருடைய மனைவி வந்து மிதிலை அப்படிங்கிற நகரத்துல பிறந்ததா சொல்லப்படுது. அதாவது அவங்க இந்தியாவும் நேபாளும் அப்படி பார்த்தீங்கன்னா சம்பந்திகள். இதெல்லாம் அதனுடைய பெருமை. இது வந்து நேபாள பத்தின சில சின்ன குறிப்பு. இன்னைக்கு பொலிட்டிக்கல் சினாரியோ எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு பார்க்கும்போது, nepal வந்து உலகத்திலேயே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட ஹிந்து மன்னராட்சி நாடாக தான் இருந்தது. அது எப்ப மாறிச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மன்னராட்சியில வந்து நம்ம மூணு முக்கியமான மன்னர்களை பத்தி பேசணும். ஒண்ணு வந்து ராணா வம்சம்னு வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து இருந்தார் அவர். கொஞ்சம் அடாவடியான ஆள், அதனால அவர் அப்படியே அப்படியே போட்டு தூக்கி தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்தவர் வந்து கிங் மகேந்திரா அப்படின்னாரு. மகேந்திரர் அரசர். அவர் வந்து நைன்டீன் பிப்டி ஃபைவ்ல இருந்து எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் ஆட்சி புரிந்தார். அப்புறம் அவர் போனார். அவருக்கு அடுத்து வந்தவர் வந்து பீரேந்திரா அப்படின்னு பேர். அவர் வந்து எழுபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் ஆட்சி பண்ணார். இந்த பீரேந்திரா ஆட்சி செஞ்ச கடைசி காலத்துல, அதாவது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து மிகப்பெரிய ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தது nepal. அது என்ன அப்படின்னா, அந்த கம்ப்ளீட்டா, அதாவது இந்த ராயல் ஃபேமிலி அரச குடும்பத்தை வந்து கொலை செய்யப்பட்டார்கள் எல்லாருமே. அந்த அரண்மனையில இருந்த அத்தனை இளவரசர், அரசர்ல இருந்து இளவரசர்ல இருந்து மனைவியில இருந்து எல்லாரும் கொலை செய்யப்பட்டார்கள். எதுக்காக பண்ணாங்க, ஏன் பண்ணாங்க, சில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வியூஸ் சொல்றாங்க. நம்ம அதுக்குள்ள ரொம்ப டீப்பா போக வேண்டாம். அந்த பிரேந்தர் வந்து அந்த மாதிரி ஒரு இதுல இறந்ததுக்கு பிறகு கிங் ஞானேந்திரா அப்படிங்கிறவர் அவர் பொறுப்பு எடுத்துக்கிட்டு அவர் அரசாட்சியில இருந்தார். இது இந்த மூணு நாலு முக்கியமான அரசர்களை பற்றி நம்ம பீரேந்திரா ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா அப்பதான் அந்த துக்க நிகழ்ச்சி நடந்தது, கொலை நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. இந்த டயத்துல என்ன ஆயிடுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கொஞ்சம் கொஞ்சமா china வந்து nepal ஆக்கிரமிக்க பார்த்தது. அதாவது ஆக்கிரமிக்கிறதுனா இடத்த இல்லை, அந்த மக்களை இது எதனால அப்படின்னா கம்யூனிச சித்தாந்தத்தை அங்க கொண்டு வர்றோம் மெயினா. அதுக்காக china வந்து எல்லா தகுடுத்த வேலைகளும் ஆரம்பிச்சு, நிழல் வேலைகள், சூட்சுமங்கள் எல்லாம் பண்ணாங்க. அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து கம்யூனிஸ்ட் தலைவர்கள் உருவானாங்க. அந்த தலைவர்கள் வந்து மேலும் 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 பரப்புரையெல்லாம் செஞ்சாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது நாலு அஞ்சு முக்கியமான பார்ட்டி வந்தது. Communist Party of Nepal Marxist Leninist ஒன்று, Communist Party of Nepal Maoist அப்படின்னு ஒன்று, அதுக்கப்புறம் ராஷ்டிரிய சுதந்திர பார்ட்டின்னு ஒன்று, அதுக்கப்புறம் ராஷ்டிரிய பிரஜா தந்திர பார்ட்டி அப்படின்னு ஒன்று, கடைசியா nepal காங்கிரஸ் பார்ட்டி அது ஒன்று. இந்த அஞ்சு பார்ட்டி தான் அங்க முக்கியமான பார்ட்டி. இதுல வந்து கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வந்து ரொம்ப முக்கியமா கருதப்படுறவங்க ரெண்டு முக்கியமா ரெண்டு மூணு பேர் முக்கியமான தலைவர்கள். அதுல ரொம்ப குறிப்பா சொல்லணும்னா கே பி சர்மா ஓலி அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான தலைவர், கம்யூனிஸ்ட் தலைவர். இவங்கெல்லாம் ஏன் முக்கியங்கிறதுக்கு பின்னாடி ரீசன் வருது, நான் சொல்ல போறேன். அதே மாதிரி பிரச்சண்டா அப்படின்னு இருந்தார், புஷ்ப கமல் தஹால் அவர் ஃபுல் பேரு. ஆனா அவர் போராட்டத்திலையும் கிளர்ச்சியிலையும் பெரிய லெவல்ல பண்ணாரு. எந்த லெவல்ல பண்ணாரு கம்யூனிஸ்ட் அவரை வந்து அந்த அளவுக்கு பண்ணும்போது அவரை வந்து பிரச்சண்டா அப்படின்னு நிக்நேம் வச்சு கூப்பிட்டாங்க. அந்த கிளர்ச்சி என்ன மாதிரி அந்த போராட்டங்களும் கிளர்ச்சியும் எங்க கொண்டு போய் nepal நிறுத்திச்சு அப்படின்னா கம்யூனிஸ்ட் கிளர்ச்சிகள், கம்யூனிஸ்ட் போராட்டங்கள் பதினாறாயிரம் பேர் நேபாளி மக்கள் வந்து இறந்து போனார்கள். அந்த கலவரத்திலையும் போராட்டத்திலையும் கிளர்ச்சிகள்னாலும் இறந்து போனாங்க. இது ஒரு முக்கியமான ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்டா பார்க்கப்படுது. ஓகே, nepal ல இவங்க வந்து என்ன பண்ணாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கம்யூனிஸ்ட் வந்தாங்க. அப்ப வந்து என்ன பண்ணிட்டாருன்னா இந்த பீரேந்திரா வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒத்துக்கிட்டாரு. அப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணு அந்த சமயத்துல சரி கம்யூனிஸ்ட் வரட்டும், என்ன கம்யூனி கிளர்ச்சி, எதுக்கு போராட்டம், எதுக்கு வந்து இந்த இந்த சங்கடங்கள்லாம் அப்படின்னா மன்னராட்சியை ஒழிச்சிட்டு மக்களாட்சி கொண்டு வரணும், அதுலயும் கம்யூனிஸ்ட் மக்களாட்சியா வரணும் அப்படிங்கிறது தான் china கையில் எடுத்த உத்தி. சரி, ஏன் china கையில எடுத்தாங்க இந்த உத்தி அப்படின்னா அவங்களுக்கு வந்து nepal மேல ஒரு ஆக்கிரமிப்பு, அது அந்த ஆதிக்கமும் இருந்ததுன்னா அவங்களால ஈஸியா இந்தியாவை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற ஹோதால தான் கம்யூனிஸ்ட் அங்க வரும். காலங்காலமா பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள்னு கூட சொல்லலாம், இந்தியாவுக்கும் nepal உக்கும் மிக மிக சுமூகமான உறவு இருக்கு. எந்த மாதிரி உறவு அப்படின்னா, ஒண்ணு வந்து நம்ம கல்ச்சரலி we are linked, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கோம், ஒரே மாதிரியான கல்ச்சர், மதங்கள் சார்ந்த எல்லாமே நமக்கு அவங்களுக்கும் ஒத்து போச்சு, குடுக்கல் வாங்கல் நிறைய இருந்தது. பார்டர் நான் சொன்ன மாதிரி கீழே இருக்கிற பார்டர் இருக்கு இல்லையா, nepal உடைய சதர்ன் மோஸ்ட் பார்டர் வந்து, நார்தர்ன் மோஸ்ட் பார்டர் வந்து china, சவுத்துல இருக்கிற பார்டர் வந்து இந்தியாவோட இருக்கு. அதெல்லாம் பீகார்லாம் வந்து அப்படியே வெறும் திறந்த வெளியா இருக்கும். அப்படியே எங்க மக்கள் அப்படியே சர்வசாதாரணமா வருவாங்க. நான் சொன்ன மாதிரி புத்த மதம் அது ரொம்ப முக்கியமான இது, இந்தியாவினுடைய பிணைப்புல இருக்குது. சீதா மாதாஜி ராமருடைய மனைவி, அது வந்து இது இந்த மாதிரி நிறைய கல்ச்சரலி, அதுக்கப்புறம் ட்ரெடிஷ்னலா, ரிலீஜியஸா, சோசியல் வைஸ் நிறைய இங்கே இந்தியாவிலேருந்து நேபாளிஸை கல்யாணம் பண்ணிப்பாங்க, நேபாளிஸ் இந்தியான்னு கல்யாணம் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அளவுல வந்து ஒரு புரிதல், ஒட்டுதல், நல்ல ரிலேஷன்ஷிப் எல்லாம் இருந்தது. அதை அப்படியே கெடுத்து குட்டுச்சாராக்கினது வந்து china. அதுக்கு காரணம் நான் சொல்லிட்டேன், china வந்து nepal ல உக்காந்தா இந்தியாவை ஈஸியா கண்காணிக்க முடியும், அடக்க முடியும் அப்படிங்கிறது தான் மெயின். இந்த மாதிரி நடக்கும்போது ஒரு வழியா வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த பீரேந்திராவுடைய துக்க நிகழ்ச்சிக்கு அப்புறமா ஞானேந்திரா உள்ள வந்து அரசரானார் இல்லையா, அவர் ஒத்துக்கிட்டாரு, சரி போங்க நீங்க மன்னராட்சியை எடுத்துடலாம் அப்படின்ட்டு. அதுக்கு பதிலாக வந்து நாங்க மல்டி பார்ட்டி டெமோக்ரஸி, பல பார்ட்டிகள், india மாதிரி தான் லெட்டர் பேடு கம் பார்ட்டி கூட எத்தனையோ இருக்குங்கிறாங்களே, அது மாதிரி தான் அங்கேயும் அதை ஒத்துக்கிட்டாங்க. அது வந்தாச்சு, உள்ள வந்தாச்சு. அது இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் பார்ட்டி ஆஃப் nepal அவங்க வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழுல எலெக்ஷன்ல ஜெயிச்ச உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, அது வந்து கோயலிஷன் கவர்மெண்டா தான் இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு அதிக அறுதி பெரும்பான்மை இல்லை. ஸோ இந்த கம்யூனிஸ்ட் எல்லாம் ஒன்னா சேர்த்து, காங்கிரஸ் பார்ட்டியுமே கம்யூனிஸ்ட் பிலாசபி இருக்கிறவங்க தான், இந்தியன் காங்கிரஸா இருக்கட்டும் nepal காங்கிரஸா இருக்கட்டும், எல்லாம் அந்த மாதிரி ஓரியன்டேஷன் தான் அவங்களுக்கும். அவங்க சேர்ந்து ஒரு கூட்டாட்சி அமைச்சாங்க. முதல்ல அவங்க அறிவிச்சது நீங்க பாருங்க, எப்படி இந்தியால நடந்ததோ அதே மாதிரி தான் nepal. இருநூத்தி எழுபத்தஞ்சு மெம்பர் பார்லிமெண்ட் மாதிரி தான் அங்கேயும், இதே மாதிரி தான் india மாதிரி தான் எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேட்டர், ஜுடிஷியரி, இதே மூணு ஸ்ட்ரக்சர் தான் அங்கேயும் இருக்கு. இருநூத்தி எழுபத்தஞ்சு அசம்பிளி மெம்பர்ஸ், அதை தவிர ஒரு ஐம்பத்தி ஒன்பது கவுன்சில் மெம்பர்ஸ், இதெல்லாம் இதெல்லாம் அதே மாதிரி சிஸ்டம் தான். நம்ம இங்க எப்படி லோக்சபா ராஜ்யசபா இருக்கோ அது மாதிரி தான், அது மாதிரி தான் இருந்தது அங்கேயும். அவங்க பண்ண முதல் கூத்து, முதல் மிகப்பெரிய பிளண்டர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, உலகத்திலேயே ஒரே ஒரு இந்து நாடா மன்னராட்சி செய்யக்கூடிய நாடா இருந்ததை அவங்க வந்து அந்த ஹிந்து நாடுங்கிறத வந்து அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷனை சேஞ்ச் பண்ணாங்க. எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணாங்க மக்களாட்சி வந்த உடனே. அதுல வந்து செக்யூலர் கண்ட்ரின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. nepal ஐ வந்து செக்யூலர் கண்ட்ரின்னு. அதுக்கு பலத்த எதிர்ப்பு இருந்தது, பலத்த எதிர்ப்பு இருந்தது. உடனே என்ன பண்ணாங்க, சாமர்த்தியமா அதுக்கு சப்பக்கட்டு கட்டுற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆன்டி கன்வர்ஷன் லாவை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அது ரொம்ப கடுமையான லாவா கொண்டு வந்தாங்க. அதுல ஏன்னா பல அந்த அசம்பிளி மெம்பர்ஸ்லாம் வந்து எல்லாம் ஹிந்துஸ், தீவிரமான ஹிந்துஸ் எல்லாருமே. நாடே இந்து நாடுன்னு தானே முன்னாடி இருந்தது. இந்து நாடு அப்படிங்கிற தகுதியை இழந்து விட்டது இந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி சேஞ்ச் பண்ணதுல. செக்யூலர் கண்ட்ரின்னு கொண்டு வந்ததுனால இந்து நாடுங்கிறது உலகத்துல இருந்த ஒரே ஒரு இந்து நாடு வந்து அழிஞ்சுது, அது போயிடுச்சு. அதனால வந்து கிளர்ச்சி பண்ணி திருப்பி என்ன பண்ணாங்க, இந்த ஆன்டி கன்வர்ஷன்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாவே கொண்டு வந்தாங்க. அதனாலதான் அங்க நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கும் எண்பத்தொன்பது, எண்பத்தி ஒரு பர்சன்ட், எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ஹிந்துஸ் இருக்காங்க. மத்தவங்க வந்து கம் புத்திஸ்ட் இருக்காங்க. இப்ப நம்ம பார்த்துட்டோம், மன்னராட்சி ஒழிஞ்சு மக்களாட்சி வந்துருச்சு. வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, nepal உடைய ஃபாரின் மினிஸ்டர் நாராயண் காஜி ஸ்ரேஷ்டா அவரோட பேரு, அவர் வந்து வெளியுறவு அமைச்சர். அவர் பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து நான் சொன்ன மாதிரி இந்த புஷ்பகமால் தஹால் பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு. அவர் வந்து பக்கா ப்ரோ, அவரும் கே பி சர்மா ஓலி ரெண்டு பேரும் பயங்கர பக்கா கம்யூனிஸ்ட் லீடர்ஸ். சைனாவுக்கு பயங்கர ஆதரவு. வெளியுறவுத்துறை அமைச்சர் நாராயண் காஜி ஸ்ரேஷ்டா இதுவரைக்கும் சரித்திரத்துல நடக்காத ஒண்ணு நடத்தினார். என்னன்னா, அவர் அமைச்சரா பதவி ஏற்ற உடனே நேரா வந்து சைனாவுக்கு போயிட்டார். ஒரு வாரம் தங்கி பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தி எல்லாம் முடிச்சுக்கிட்டு தான் வந்தார் அவர். இதே தான் மால்டீவ்ஸ் மீசுவும் பண்ணாரு. இந்தியாவுக்கு பகைச்சுக்கிட்டு அங்க போய் சைனால போய் இருந்துட்டு வந்தாரு. ஒன்றும் உதவி பண்ணல. அதை பின்னாடி பார்க்க நம்ம நிறைய அதை பத்தி பார்த்துட்டோம். அதே மாதிரி நேபாளிலும் என்ன ஆக போகுதுங்கிறத பின்னாடி பார்க்கணும். உடனே china வந்து என்ன பண்ணாங்க, ஓகே நம்ம வந்து இருக்கமோ இல்லையோ, நம்மளை சார்ந்தவங்க நமக்கு சப்போர்ட் பண்றவங்க ஆட்சிக்கு வந்தாச்சு, எல்லா கம்யூனிஸ்டும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, இனிமே சைனாவுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம ஆதிக்கத்தை ஈஸியாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, பார்டர் எப்பவுமே ஒரு கண்ட்ரிக்கு இன்னொரு கண்ட்ரிக்கு, ஏன்னா இது பிரிட்டிஷ்காரங்க செஞ்ச மகா குளறுபடி இது. அங்க வந்து ஒரு மூணு ஏரியா india சார்ந்தது, அது பார்டர் டிஸ்பியூட் இருக்கு. ஆனா இன்டர்நேஷனலா ஒத்துக்கொள்ளப்பட்ட ஏரியா அது இந்தியாவோட ஏரியாங்கிறதா இருக்கு இன்னி வரைக்கும். அந்த மூணு ஏரியா என்னங்கிறத பார்க்கலாம், அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லிப்பியாதுரா, லிபு லேக், காலாபாணி, இது வந்தும் இந்தியாவில இருக்கிற இடங்கள். இதுவரைக்கும் இன்டர்நேஷனலா இந்தியாவோட ஏரியான்னு அறியப்பட்டது, ஒத்துக்கொள்ளப்பட்டது. அதை வந்து சைனாவின் தூண்டுதல் பேர்ல எங்களோட ஏரியான்னு சொல்ல வச்சாங்க அந்த புஷ்பகமால் தமால்னால. இது வந்து உடனே ஒரு பெரிய கிளர்ச்சியாச்சு. உடனே என்ன பண்ணாங்க, அது அது அதோட நிக்கல, அது வந்து கான் பார்லிமெண்ட் அவங்க அசம்பிளியில வந்து அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் மாதிரி பாஸ் பண்ணிட்டாங்க, அதை அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அங்க அதான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. ஏன்னா hard core communist and China ஆதரவாளர்கள். அப்போ வந்து என்ன பண்ணாங்க, china வந்து கொஞ்சம் கொஞ்சமா உள்ள நுழைஞ்சாங்க. எப்படி நுழைஞ்சாங்கன்னா வழக்கம் போலதான். வழக்கம் போலனாக்க என்ன, இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ், உங்களுக்கு நாங்க வந்து நல்ல வளர்ச்சி திட்டங்கள் டெவலப்மெண்ட் கொண்டு வரோம், ரோடு போடுறோம், அப்புறம் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷன்லாம் கொண்டு வரோம், இந்த மாதிரிலாம் நிறைய சொன்னாங்க. அவங்க வந்து எப்பவும் போல வந்து மற்ற கண்ட்ரியில ஸ்ரீலங்கா ஆகட்டும், இந்தோனேஷியா ஆகட்டும், இது மாதிரி நம்ம பல கண்ட்ரியில பார்த்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கண்ட்ரியில இந்த மாதிரி அராஜகம் பண்ணிருக்காங்க. ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் எல்லாம் அவங்க பண்ணிருக்காங்க, பாகிஸ்தான், எல்லா இடத்துலயும் இந்த இதே கூத்து தான். அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க, அதாவது முதலீடு கொண்டு வர மாட்டார்கள். china கடனா தான் கொடுப்பாங்க. கடனா கொடுத்துட்டு உன்னால கடன் கட்ட முடியலன்னும் போது அந்த இடத்த தனக்கு கொடுப்பாங்க. நைன்டி நைன் இயர் லீஸ், இந்த மாதிரி ஏதாவது விதண்டாவாதம் தான். அதே மாதிரி தான் நேபாளுக்கும் ஆயிருக்கு. அப்படி ஆகும்போது எந்தெந்த மாதிரிலாம் வந்து பிளான் பாருங்க, என்ன ஃபியூச்சர் பிளான் பாத்துக்கங்க, எப்படிலாம் பண்ணிருக்காங்கன்னு. எஸ்பெஷலி இந்த பார்டர் ஏரியால வந்து கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. சைனாவுடைய செட்டில்மெண்ட், குடி அமைப்பு. அங்க சைனீஸ்காரங்க வந்து அங்க உட்கார்றது கேட்டாங்க, நாங்க ரோடு போறதுக்காக வந்திருக்கோம்.
அதாவது காலனியாவே ஆக்கிட்டாங்க அதை. அதாவது வீடு கட்டி அவங்க பர்மனண்டா அங்க தங்குறது. அங்க செட்டில் பண்ணதோட இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா அந்த சுத்தி இருக்கிற ஏரியாலெல்லாம் ஆக்கிரமிச்சு அவங்க ஆளுங்களை வச்சு நேபாளி மக்களை ஹிந்தியை தவிர மேண்டரின் கத்துக்க சொல்லியிருக்காங்க. மேண்டரின்னா சைனீஸ் லாங்குவேஜ், அதை கத்துக்க சொல்லியிருக்காங்க. கம்பல்சரியா இப்போ ஸ்கூல்ல வந்து அதை கொண்டு வரணும்னு இந்த கம்யூனிஸ்ட் ஆட்சியும் ஒத்துக்கிட்டு இப்ப நிறைய ஸ்கூல்ல மேண்டரின் கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னாக்க, ஒண்ணு வந்து இந்தியா அப்செக்ஷன் எடுத்தது. என்ன அப்செக்ஷன் அப்படின்னா, china எங்களை பொறுத்த வரைக்கும் நண்பன் நாடு கிடையாது, எங்களுக்கு எதிர்த்து எவ்வளவோ செய்யறாங்க. அதனால china கிட்ட, அதாவது nepal கிட்ட இருந்து நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டி வாங்குறோம். ஏன்னா nepal ல வந்து நிறைய ஹைட்ரோ எலக்ட்ரிக், ஏன்னா அது மலைப்பாங்க, அங்கேருந்து நிறைய ரிவர் அப்படியே கீழே வரும்போது அந்த கிராவிட்டியை யூஸ் பண்ணி அவங்க டர்பைன் ரொட்டேட் பண்ணி ஜெனரேட்டர் ஜெனரேட்டர் வச்சு எலக்ட்ரிசிட்டி ஜெனரேட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க. இந்தியாவும் அவங்க கிட்ட வாங்குறாங்க. ஆனா இங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்தியா வந்து nepal க்கு தீவிரமா சொல்லிட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. அதாவது அப்ப நீ வந்து சைனீஸ் கம்பெனி ப்ரொடியூஸ் பண்றதா இருந்தா எங்களுக்கு உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி வேண்டாம், நாங்க பாத்துக்கிறோம், எங்க கிட்ட நிறைய வசதி இருக்கு, நாங்க செய்ய முடியும், நாங்க செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப உடனே பதறிக்கிட்டு அப்புறம் வந்து எங்க நமக்கு வந்து எசென்சியல் கமாடிட்டிஸ் நிறைய திங் இங்க இருந்து அங்க போகுது, நம்ம நிறைய எக்ஸ்போர்ட் பண்றோம். nepal ல இருந்து ஒன்றும் பெரிய எக்ஸ்போர்ட்லாம் ஒன்றும் கிடையாது, அது வெறும் டூரிஸ்ட் சென்டர் தான், மால்டீவ்ஸ் மாதிரி தான் அதுவும் வெறும் டூரிஸ்ட் ஸ்பாட். பெருமை இருக்கு ஆனா இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, nepal கிட்ட இந்த மாதிரி கண்டிஷன்லாம் போட்ட உடனே அவங்களுக்கு கிளி பிடிச்சிருச்சு, இது என்னடா இது வர்ற வருமானமும் வராம போயிடுமோ அப்படின்னு சொல்றாங்க. இதுல உடனே என்ன பண்ணாங்க, சைனீஸ் கம்பெனிலாம் வரக்கூடாதுன்னு சொல்லி ஆதிக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா வியாபாரத்துக்காக சைனீஸ் கம்பெனி அலோவ் பண்ணல. உடனே என்ன பண்ணுச்சு இந்தியா, சரி ஓகே இந்தியன் கம்பெனியை வச்சு நாங்க ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறோம், பத்தாயிரம் மெகாவாட் பத்து வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் போட்டாச்சு nepal ஓட போட்டு இப்ப அது நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து இது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே china எங்கேயாவது போய் ஆக்கிரமிப்பு நடத்துதுன்னா முக்கியமா ஒரு கண்ட்ரி அதுல உடனே அதை வந்து மூக்க நுழைச்சு பாக்குறதுக்கு வந்துருவாங்க. அது யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்கா. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஐயோ இது என்னடா இது china இங்க ஆக்கிரமிச்சுட்டானாக்கா நம்மளுடைய ஆதிக்கம் நம்மளுடைய அதிகாரம் இதெல்லாம் பறிக்கப்பட்டு விடும் இந்த ஏரியாலேயே. அதனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க ஒரு தனியா ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வந்தாங்க. நாங்க வந்து அஞ்சு வருஷத்துக்கு இந்த ப்ராஜெக்ட் ஐநூறு மில்லியன் டாலர் நாங்க இன்வெஸ்ட் பண்றோம், பவர் எலக்ட்ரிசிட்டி பவர் ஜெனரேட் பண்றதுக்கு உதவி செய்யறோம், நாங்களே செஞ்சு தரோம், nepal ல இருக்கிற மூன்றுல ஒரு பகுதியில எல்லாரோடையும் நாங்க போட்டு தரோம், ஆனா நீ china உள்ள விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதோட என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க வந்து ஸ்ரீலங்காவையும் மற்ற நாடுகளையும் உதாரணமாக, china வந்து நான் பண்றது முதலீடு, அவன் பண்றது வந்து முதலீடு கிடையாது, லோன். நீங்க டெட் ட்ராப், கடன் சுமையில பாதிக்கப்பட்டு கண்ட்ரி அழிஞ்சு போயிடும். அதனால மரியாதையை இதை நிறுத்துங்க. நிறுத்திட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னா, நாங்க கொடுக்குற முதலீடை வாங்கிக்கங்க, நாங்க எல்லாம் செய்யறோம். ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா பரம்பரையா இருக்கிற இந்தியாவோட உறவு ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. இப்ப china புதுசா வந்த நண்பர் கடன் சுமையை ஏத்த போறான், ஏகப்பட்ட ஆக்கிரமிப்பு பண்றான், த்ரெட்டன் இருக்கு. அமெரிக்கா தான் வந்து அங்க தங்கணும்னு பாக்குது, தான் ஆக்கிரமிச்சு தன்னுடைய அதிகாரத்தை நிலைநாட்டணும்னு அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப இருக்கிற பொலிட்டிக்கல் சினாரியோ அப்படின்னு நம்ம பாக்குறோம். அட் the same time அதே நேரத்துல என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஆட்சியாளர்கள் கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர்களா இருக்கிறதுனால சைனாவை தான் ஆதரிக்கிறாங்க, இந்தியாவை ஆதரிக்கலை. அது நல்லா புரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த நான் சொன்ன மாதிரி லிபு லேக், காலாபாணி அந்த மூணு இடம் சொன்னேன் இல்லையா, அந்த மூணு இடத்தையும் வந்து எங்களோட ஏரியான்னு இப்ப இருக்கிற அரசு, நேபாளில் ஆள் ஆள்ற அரசு சொல்லி அதை வந்து ஒரு பில்லாவும் பாஸ் பண்ணிட்டாங்க. பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணிட்டு உடனே என்ன பண்ணிட்டாங்க, சும்மா இல்லாம தங்கள் நாட்டினுடைய நூறு ரூபாய் நோட்டு அதுல வந்து அந்த புது மேப், அதாவது திருத்தி அமைக்கப்பட்ட இந்திய பகுதிகளை சேர்த்து கொண்ட புதிய மேப்பை அதுல பிரிண்ட் பண்ணிருக்காங்க. இதுதான் மெயின் தகராறு. இப்ப மிகப்பெரிய அவலம், இந்தியாவுடைய ரிலேஷனை கெடுக்கிறதுக்காக கம்யூனிஸ்ட் ஆட்சி எடுத்திருக்கிற முடிவு. அவங்க எதனால எடுத்தாங்கன்னா, china சொல்லுது, சைனாவால நம்ம கூட நேரம் மோத முடியல, கல்வான்ல பார்த்திருக்கோம், இதுல பார்த்திருக்கோம், எல்லா இடத்துலயும் நம்ம பார்த்துட்டோம். நம்ம ஓகே சிக்கன் நெக்ல பார்த்தோம், அங்கெல்லாம் வந்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அடுத்த வீடியோல இன்னொரு முக்கியமான செய்தியை சொல்றேன் நான் அதை பத்தி. அந்த மாதிரி இருக்கும்போது இன்டைரக்டா தான் நம்மளை உரசி பார்க்கறது, அதுவும் தப்பான வழியில தப்பான இடத்துல உரசி பார்க்கறதுங்கிற மாதிரி இந்த நூறு ரூபாய் நேபாளி நூறு ரூபாய் நோட்ல வந்து இந்திய பகுதிகளை தங்களுடைய பகுதிகளா nepal போட்டு புது மேப்பை பிரிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இதை போட்ட உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, சிரஞ்சீவி நேபாள்னு ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து முன்னாள் nepal சென்ட்ரல் பேங்கினுடைய தலைவர், நம்ம ஆர்பிஐ மாதிரி தான். அவர் வந்து இதை பத்தி மிகப்பெரிய கண்டனம் எழுப்பியிருக்காரு. நமக்கு இருக்கிற இந்தியாவோட இருக்கிற நல்ல கெடுக்குறீங்க, இது வந்து தகாத வழி, இந்த மாதிரி நீங்க எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி. அவர் ரிட்டையர் ஆயிட்டு என்ன பண்ணாருனாக்கா, nepal பிரசிடென்ட்டுக்கு வந்து எக்கனாமிக் அட்வைசரா இருந்தார், பொருளாதார நிபுணரா இருந்தார், அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தார். உடனே என்ன பண்ணிட்டாரு, பிரசிடென்ட் கிட்ட சொல்லி பார்த்தாரு. அவர் ஒன்றும் என் கையில ஒன்றும் இல்லப்பா, ஆட்சி வந்து அவங்க கையில இருக்கு, நான் என்ன செய்ய முடியும்னு சொன்ன மாதிரி உடனே அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. அவர் அந்த போஸ்ட்ல இருந்து, எக்கனாமிக் அட்வைசர் போஸ்ட்ல இருந்து ரிசைன் பண்ண உடனே கம்யூனிஸ்டுங்களாம் திட்டி தீர்த்துட்டாங்க, அவரை வச்சு வாங்கிட்டாங்க. இந்தியாவோட கைக்கூலி அப்படி இப்படின்னு நம்ம கண்ட்ரி நலனை பார்க்காம இந்தியாவோட நலனை பாக்குறானே. ஏன்னா நீங்க வந்து சைனாவோட நலனை பார்த்து தானே இந்த மாதிரி எல்லாம் உரசி பாக்குறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு பதில் கிடையாது. அவர் ஒரு மாதிரி அவரை பேசாம சொல்லிட்டார், இது வந்து நல்லதுக்கு காலம் இல்ல, இந்தியா தான் என்னைக்குமே நமக்கு. எப்படி நீங்க பாருங்க, எக்ஸாக்டா china வந்து எப்படி மால்டீவ்ஸ்ல செஞ்சதோ இந்தியாவை துரத்தி விடு அப்படின்னு. ஆபத்து காலத்துல எல்லாம் எல்லா காலத்துலயும் நம்ம உதவி பண்ணிருக்கோம். இப்பவும் வந்து பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ்டு எசென்சியல் கமாடிட்டிஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் மால்தீவ்ஸ். நேபாளும் அதே நிலைமை தான், அதே china, அதே கம்யூனிஸ்ட், அதே மாதிரி இந்தியாவுக்கு எகென்ஸ்டா வந்து எடுத்து இந்த நூறு ரூபாய் நோட்டை பிரஸ் பண்ணி போட்டிருக்காங்க. சரி, இதெல்லாம் வந்து இந்தியாவுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாகுமா? ஆகலாம். ஆனா அது இந்தியா எப்படி கடந்து போக போறாங்க, எந்த மாதிரி பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். வெளியுறவுத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவர் கூலா சொல்லிட்டாரு, இதனாலலாம் நாங்க ஒன்றும் இந்த சலசலப்புக்கெல்லாம் நாங்க அஞ்ச மாட்டோம். அதான் இந்த தமிழ் வசனம் சொல்ற மாதிரி பணங்காட்டி நரி சலசலப்புக்கு அஞ்சாதுங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டாரு.
பின்னாடி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தவிர என்ன அப்படின்னா இந்தியாவினுடைய நிலைப்பாடு படி நம்ம பார்த்தோம்னா பிஜேபி மற்றும் ஆர்எஸ்எஸ் கல்ச்சரலா ரிலீஜியஸா நேபாளோட மிக மிக ஒரு ஒட்டுதல் உறவு வச்சிருக்காங்க. அதனால அவங்கள வந்து அங்க பீப்புள் வந்து மக்களை வந்து ஓரளவுக்கு இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியும், india மூலமா பண்ண முடியும், இந்தியாவால செய்ய முடியும். இதை தவிர இந்த யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் இருக்காருங்களா, அவர் வந்து ஒரு மடத்தினுடைய இதுவா தான் தலைவராக தான் இருந்தார். கோரக்நாத் மட்டுன்னு பேரு. அந்த கோரக்நாத் மட்டுக்கு மன்னராட்சியில இருந்தபோது அவங்க எல்லாம் இந்த மடத்தை சேர்ந்தவங்க, இந்த மட்டை சேர்ந்தவங்க. அதனால மிகப்பெரிய லெவல்ல மரியாதை மதிப்பு எல்லாம் யோகி ஆதித்யநாத் மேல இருக்கு. அவராலையும் அங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதை தவிர வந்து என்னைக்குமே india வந்து மோடி பிஜேபி ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா பிரதமர் ஆனது, மோடி பிரதமர் ஆனதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்த திட்டமே வந்து நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற திட்டத்தை தான் அவர் கொண்டு வந்தார். அதாவது நமக்கு நெருங்கிய யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் முதல் கவனிப்பு, நான் எல்லா உதவி செய்யறது எல்லாமே அப்படிங்கிறது. அந்த மாதிரி இதுல வந்து இன்னும் நல்லுறவுகள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கும்போது எந்த மன்னராட்சி வேண்டான்னு சொல்லி மக்களாட்சியை கொண்டு வரத்துக்கு மக்களை கிளப்பி விட்டு கிளர்ச்சிகளும் போராட்டங்களும் செஞ்சாங்களோ அந்த மக்கள் வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ஒன்றும் சரி கிடையாது, இந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி வெறும் மாயை, அதுல ஒண்ணுமே நடக்க முடியாது, ஒரு விதத்திலையும் இது உபயோகமா இருக்க போவது கிடையாது அப்படின்ற ஒரு மனநிலைக்கு அவங்களே வந்துட்டாங்க. தவிர இந்த கம்யூனிஸ்டுக்கு வந்து ரிலீஜியஸ் இதுவே கிடையாது, அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இவங்க வந்து எப்படி வந்து china வந்து பேசுவாங்க, ஒன்றும் இல்லை வந்து இப்ப nepal ஐ வந்து அடிமை மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க கொஞ்ச நாள்ல. ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், இப்ப வந்து உய்குர் முஸ்லிம்ஸ் வந்து china எப்படி ட்ரீட் பண்ணதுன்னு பல வீடியோல பல செய்திகள்ல நீங்க படிச்சிருப்பீங்க. மூன்றாம் தர மக்கள் மாதிரி ட்ரீட் பண்றாங்க அந்த உய்குர். ஆனா முஸ்லீம் நாடுகளோ இல்ல பாகிஸ்தானோ இல்ல இந்தியால இருக்கிற கம்யூனிஸ்டுகளோ யாருமே அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு வார்த்தைனா ஒரு வார்த்தை இன்னி வரைக்கும் சொல்லல. எந்த அளவுக்கு ட்ரீட் பண்றாங்கிறதுக்கு சின்னதா ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். மசூதிகளெல்லாம் கழிவறைகளா மாத்திருக்காங்க china ல, உய்கூர் முஸ்லீம் இருந்த இடத்துல எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க யாருமே ஒரு எதிர்ப்பு கூட தெரிவிக்கல. இதுதான் கம்யூனிஸ்டோட லட்சணம். ஆக வந்து nepal மக்களுக்கு என்ன புரிய ஆரம்பிச்சிருக்கு கொஞ்சம் கொஞ்சமானா, இந்த கம்யூனிஸ்ட் வந்து நம்ம மதத்தையும் மதிக்க மாட்டாங்க, ஒழிச்சிருவாங்க. மதத்துல வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈடுபாடு பிடி பிடிப்பு இருக்கு. இதெல்லாம் வச்சு india வந்து என்னைக்கு இருந்தாலும் இதை வந்து கையில எடுத்து ஒரு மாதிரி லெவலுக்கு கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் அதிகமாகிக்கிட்டு தான் இருக்கு. இது மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, இந்த நியூட்ரலா இருக்கிற சில தலைவர்கள், அரசியல் தலைவர்களே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து மக்களாட்சியை ஒழிச்சிட்டு பழையபடி மன்னராட்சி வரணும், நம்பர் ஒன். ரெண்டாவது, இந்த செக்யூலர் கண்ட்ரிங்கிறத எடுத்துட்டு இந்து ராஷ்டிரம்ங்கிறத அறிவிக்கணும் அப்படிங்கிற மூவ்மெண்ட் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பிக்கப் ஆயிட்டு இருக்கு, நல்லா வேகமா பரவிக்கிட்டு வருது. இதை பத்தி ஒரு பிரபல நடிகை மனிஷா கொய்ராலா அப்படின்னு தமிழ் படத்துல கூட நடிச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க யாருங்கிறத பாருங்க, பிரிஜேஸ்வர் பிரசாத் கொய்ராலா. இவர் வந்து முன்னாள் பிரதம மந்திரியா இருந்தவர் nepal ல. அவருடைய பேத்தி தான் இந்த மனிஷா கொய்ராலா. நல்ல பாரம்பரியமான குடும்பத்துல இருந்து வந்தவங்க தான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து வெகு விரைவில் வந்து இந்த கம்யூனிஸ்ட் ஆட்சியை முடிச்சுட்டு இந்த ஜனநாயகம்லாம் மக்கள் ஆட்சியெல்லாம் வந்து வெத்து வேட்டு மன்னர் ஆட்சிக்கு போகணும். அதை விட முக்கியமா அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, இந்த கம்யூனிஸ்ட் ஆட்சினால எந்த பலனும் இல்லை, நான் நான் வந்து கண்கூட பாக்குறேன், nepal வந்து கீழே அதல பாதாளத்துக்கு போய்கிட்டே இருக்கு, எந்த வளர்ச்சி திட்டங்களும் கிடையாது, ஒரு டெவலப்மெண்ட் கிடையாது, மக்கள்லாம் சஃபர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, அதனால இது இந்த ஆட்சி போகிறது நல்லது. அதை விட முக்கியமானது இந்து ராஜ்யமா இதை அறிவிக்கணும் பழையபடி அப்படின்னு அவங்க ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. nepal ஆனா வந்து இந்த மாதிரி நோட்டை பிரிண்ட் பண்ணி அது மிகப்பெரிய சர்ச்சைக்காய் பயங்கர விவாதங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா india அதை பத்தி கவலைப்படலை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இவங்க எவ்வளவு தூரம் போனாலும் திருப்பி இப்ப பாருங்க, ஒண்ணும் இல்ல. இப்ப ரீசெண்ட் மால்டீவ்ஸை பத்தி என்ன நியூஸ்னா, இந்தியாவை பார்த்து கெஞ்சவே ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க நாங்க ஏதோ செஞ்சிட்டோம் தெரியாம. ஆனா பாருங்க, மன்னிப்பு அப்படிலாம் கேட்க கிடையாது, ஏதோ தெரியாம செஞ்சிட்டோம், திருப்பி நம்ம நட்பா இருப்போம் அப்படின்னு தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தெரியும் அவங்களுக்கு. அதை விட முக்கியமானது என்ன சொல்றேன்னா, உத்தராகண்ட் இருக்குல்ல, நம்ம உத்தரப்பிரதேசத்துக்கு மேல இருக்கிற உத்தராகண்ட் மாநிலம் வந்து அது ஃபுல்லுமே nepal ஐ சேர்ந்தது அப்படிங்கிறாரு அந்த கே பி சர்மா ஒலி. அதுக்கு ஒத்துப்பாடுறது வந்து கம்யூனிஸ்ட் மத்த லீடர்ஸ், china வும் ஆமா ஆமான்னு சொல்லிட்டு இதை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கிளப்பி விடுறாங்க. உத்தராகண்ட் அந்த மாதிரி சொல்றாங்க. இதை தவிர என்ன சொல்றாங்கன்னா, உத்தராகண்ட்ல தான் வந்து யோகாங்கிற சயின்ஸே உருவாச்சு, அதனால அது நாங்க nepal ஐ சேர்ந்தது அந்த யோகா அப்படிங்கிறாங்க. ஆயுர்வேதத்தை கண்டுபிடிச்ச சரக் மகரிஷி அப்படிங்கிறவர் வந்து nepal ஐ சேர்ந்தவர், அதனால ஆயுர்வேதத்தை காப்புரிமை எல்லாமே எங்களோடது, இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இது சமீப காலத்துல இன்னும் இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி இப்ப போன வாரத்துக்கு முத வாரத்துல இருந்து இந்த நோட்டு பிரிண்ட் பண்ணிருக்காங்களே இந்திய பகுதிகளை nepal பகுதிகளை காமிச்சு, அதுதான் இப்ப பெரிய விவாதமா மாறி இருக்கு, பேசு பொருளா இருக்கு, சர்ச்சைக்கு உள்ளாயிருக்கு. india எப்படி கையாள போகுது, சும்மா இருக்க மாட்டாங்க. ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா டெஃபினட்டா வந்து ஏதாவது செய்வாங்க. அதெல்லாம் நம்ம ஃபர்தரா என்னென்ன இன்ஃபர்மேஷன் வருது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த பதிவு கொஞ்சம் விரிவான பதிவு. ஏன்னா நம்ம இந்தியாவை சுத்தி இருக்கிற எல்லா நாடுகளை பத்தியும் நான் அடிக்கடி படிச்சுக்கிட்டே இருக்கேன். அநேகமா வந்து பூட்டானை பத்தி கூட போடலாம், சொல்லலாம், ஸ்ரீலங்காவை பத்தி பேசலாம், மியான்மரை பத்தி பேசலாம், பங்களாதேஷை பத்தி பேசலாம். இப்படிலாம் கூட என்கிட்ட ஐடியாஸ் இருக்கு. ஒரு எப்படி காலம் எப்படி வருதோ அதுபடி பார்க்கலாம், செய்யலாம். நம்ம உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் T M viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.